கடகம் கடகராசிக்கு வந்து பாக்யாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தாங்க. ஓகேங்களா? அந்த பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இது வரைக்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ண போகின்றார். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமா இருக்கும். என்னடா குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. குரு பகவான் தான் பாத்தீங்கன்னா இந்த பெரிய லெவல்ல இருந்து ஒரு பணம் எல்லாமே சொன்னோம். ஆனா பாத்தீங்கன்னா அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. அங்கிருந்து வந்து தன்னுடைய பார்வைகள் எல்லாமே பார்ப்பாரு. பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தாலே விரயம் சொல்லுவாங்க. அந்த விரயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னா தாராளமாக விரயங்கள் நடக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுப விரயங்களா நடக்கும். ஓகேங்களா? நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா ஒரு முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இந்த டயத்துல அந்த கம்பெனிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே எல்லாம் எல்லாம் பண்ணுவீங்க. அந்த பிசினஸுக்கு தேவையான முதலீடுகள் பண்ணுவீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுபகரமான சுப முதலீடுகள். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்குங்க. ஓகேங்களா? நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் உங்களை தேடி வரும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு ஐடியால வந்து இறங்குவீங்க. சரிங்களா? இது எல்லாமே சுப விரயம் தானே. இது மாதிரியான சுப விரயங்கள் எல்லாமே இருக்கும். இது வரைக்குமே பாத்தீங்கன்னா தூக்கத்தில் குறைவு. ஓகேங்களா? தூக்கம் இல்லாம ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏதோ ஒரு விஷயங்கள் ஏதோ ஒண்ணு போட்டு குழப்பிட்டே இருக்கு. அப்படி போய் படுத்தமா, கண்ணை மூடணுமா, நிம்மதியா தூங்கணுமா, காலையில எழுந்திரிச்சோமா இல்லாம அந்த தூக்க குறைவு, தூக்கத்துல சில குழப்பங்கள், கனவுகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், சாப்பாடு சாப்பிட்றதுல வந்து கொஞ்சம் தொந்தரவு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிசினஸ் சம்பந்தமான ஒரு பிரயாணம் போனோம் அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் இருந்துட்டே இருந்தது. இது எல்லாமே இந்த டயத்துல தீர்ந்து விடும். ஏன்னா விரயஸ்தானமா பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி வந்ததுனால உங்களுடைய பயணங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொல்லைகள் எல்லாமே அகன்று ஓடிவிடும். ஓகேங்களா? இந்த டயத்துல வந்து உங்களுக்கு வந்து விருந்துகள், அதாவது சுபக சுப விருந்துகள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு திருமணம் தொடர்பான விஷயத்தை வந்து உங்களை அடிக்கடி கூப்பிடுவாங்க. இந்த வருஷத்துக்குள்ள இருந்து ஃபுல்லா கூப்பிட்டுட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிகப்படியான அதிகப்படியான இன்விடேஷன் எல்லாமே உங்க வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். திருமணத்துக்கு வந்து நீங்க சிறப்பு விருந்தினராக நீங்க தான் வரணுங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. அப்போ விருந்துகள் இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நண்பர்களுடன் வந்து ஒரு பயணங்கள் இருக்கு. அது ஆன்மீகம் தொடர்பான ஒரு பயணங்கள் வச்சுக்கோங்களேன். ஆன்மீக பயணங்கள் எல்லாமே இருக்கு. தூக்க குறைவு இருக்கவே இருக்காதுங்க. நிம்மதியா தூங்குவீங்க, ஆனந்தமா எழுந்திருப்பீங்க. குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பார்வை நான்காம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பதியுது. நான்காம் இடம் தான் பாத்தீங்கன்னா தாய் ஸ்தானம். அப்போ அம்மாவுடைய உடல்நிலையில் ஏதாவது குறைபாடுகள் ஏதாவது இருந்தா, ஏதாவது தொந்தரவுகள் ஏதாவது இருந்தா அந்த குறைகள் எல்லாமே நீங்கிவிடும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரியே வந்து உங்களுடைய தாயார் மாறிடுவாங்க. உங்க தாயார் உங்க அம்மாவுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன பிரச்சனை ஏதாவது வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே தீர்ந்துடுங்க. இந்த டயத்துல வந்து நீங்க கடகராசிக்காரங்க வந்து வீடு வாங்குறதுக்கான அமைப்பு எல்லாமே உங்களை தேடி வரும். ஓகேங்களா? இதை தான் சொன்னேன், சுப விரயங்கள் அப்படி சொல்லி சொன்னேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு வீடு வந்து நம்ம நம்ம ஒரு லேண்ட் மட்டும் வாங்கி வச்சிருக்கோம். இங்க எந்த டயத்துல வீடு கட்டுறதுன்னு தெரியல. இந்த டயத்துல நீங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த டயத்துல வந்து நீங்க பேங்க்ல வந்து லோன் போடுங்க. இந்த டயத்துல வந்து நீங்க அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுங்க. இந்த வருஷத்துக்குள்ளேயே வந்து நீங்க வீடை கட்டி முடிச்சு கிரக பிரவேசமே பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அதற்கான முயற்சிகளை எடுக்கிற எடுப்பதற்கு மிக மிக அற்புதமான சிறப்பான நேரம் வந்து இந்த டயம் தாங்க கடகராசிக்கு. ஓகேங்களா? உங்களுடைய மன நிறைவான விஷயங்கள், சில விஷயம் நினைப்போம் இல்லைங்களா? இந்த டயத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு வீடு கட்டிடணும், இல்ல அப்படின்னா வந்து ஒரு லேண்ட் ஒண்ணு வாங்கி லேண்டாவது ஒண்ணு வாங்கிடணும், இல்லை வந்து நம்முடைய ஃபேமிலியே வந்து ஒரு டூர் மாதிரி போறதுக்கு வந்து கார்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாடகை கார்லாம் எடுத்து போக வேண்டியது இருக்கு, ஒரு கார் ஒண்ணு வாங்கிடணும். இப்படி இந்த சொகுசான விஷயங்கள் எல்லாமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இது எல்லாமே இந்த டயத்துல வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இது எல்லாமே உங்களுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கும். ஓகேங்களா? அதுக்கு முயற்சிகள் எல்லாமே எடுங்க. ஆறாம் இடம், ஆறாம் இடம் தான் பாத்தீங்கன்னா நோய் எதிரி ஸ்தானம் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த நோய் விலகுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். எதிரிகளுடைய தொல்லைகள் அகலும். அதே நேரத்துல கடன் சார்ந்த பிரச்சனைகள் தொந்தரவு பட்டே இருந்தா எல்லாமே அகன்று ஓடிவிடும். எட்டாம் இடம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் எல்லாமே தீந்துருங்க. ஓகேங்களா? குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கடகராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் வந்து எடுத்துட்டு போங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலை, இது எல்லாமே நூத்தி எட்டு நூத்தி எட்டு கொண்டக்கடலை வந்து அதை அப்படியே ஜாயின் பண்ணி அதை அப்படியே அந்த கொண்டக்கடலை மாலை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமா இருபது நெய் விளக்கு, சரிங்களா? இருபது நெய் விளக்கெல்லாம் வந்து என்னால போட முடியாது அப்படின்னா இரண்டே இரண்டு நெய் விளக்காவது போடுங்க. ஓகேங்களா? இரண்டு நெய் விளக்குகள் போடுங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வந்துடுது. அதை முதல் நாள் வந்து குரு பெயர்ச்சி நடந்துடுது நைட்டு. அந்த டைம்ல போய் முடிஞ்சாலும் இந்த இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இல்லை வந்து மறுநாள் காத்தால போனா கூட இந்த பரிகாரம் பண்ணுங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் சக்சஸ் மட்டுமே ஆகுங்க.